காவேரியும் விஜயும் ரொம்ப சந்தோஷமா ஹாஸ்பிட்டல்ல உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்துல தாத்தா விஜய்க்கு கால் பண்றாங்க. என்னப்பா விஜய், எங்க இருக்க? நியூஸ் எல்லாம் பாத்தியா? நியூஸ்ல என்னென்னமோ சொல்றாங்க. அதுவும் இல்லாம அகிலன் விஷயம் வந்து எப்படிதான் வெளியாச்சுன்னு தெரியல. பாவம் அந்த காவேரி கிட்ட போயிட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க, என்னமோ நடக்குது, யாரெல்லாம் இப்படி எல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி தெரியல அப்படின்னு சொல்லி தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டு சொல்றாங்க. உடனே விஜய், யார் பண்றாங்கன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு தாத்தா, அந்த ராணி பசுபதியோட வேலைதான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. என்ன அவங்க இவ்வளவு தூரம் போவாங்க, இவ்வளவு தூரம் மோசமானவங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த காவேரி கிட்ட பேசுனியா, அவளுக்கு யாரெல்லாம் ஏதாவது சொன்னியா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேக்குறாங்க. ஆமா தாத்தா, காவேரி கிட்டதான் பேச போனேன், அவ திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டா, அதனால ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ண வேண்டிய நிலைமை வந்துருச்சு, இப்ப ட்ரிப்ஸ் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்றாங்க. தாத்தா கிட்ட சொல்றாங்க விஜய். உடனே என்னப்பா சொல்ற, ட்ரிப்ஸ் ஏறிக்கிட்டு இருக்காங்களா காவேரிக்கு, என்னாச்சு, எதுக்காக ட்ரிப்ஸ் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஒண்ணும் பயப்பட வேண்டிய விஷயம் எல்லாம் இல்ல தாத்தா, ரொம்ப சந்தோஷமான விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப சந்தோஷமா சொல்றாங்க. என்ன விஷயம், நீங்க என்ன விஷயம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும் போது, நீங்க கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி ஆக போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட ரொம்ப சந்தோஷமா விஜய் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ஆஹ் சந்தோஷமா இருக்குப்பா, இப்படி ஒரு சூழ்நிலை சொல்றது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. காவேரி இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்றதுக்காக ரெண்டு மூணு தடவை முயற்சி பண்ணா தாத்தா, முக்கியமான விஷயம் தான். ஆனா பாத்தீங்களா, என்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு நான் வந்து பண்ணி வச்சிருக்கேன், எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், அந்த வெண்ணிலா சுச்சுவேஷனால காவேரி என்கிட்ட சொல்ல தயங்கி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்றாங்க. உடனே உன் தாத்தா சரிப்பா, அதான் உனக்கு தெரிஞ்சிச்சுல, நீ ஒண்ணும் வருத்தப்படாத, இனிமேல் நீங்க ரெண்டு பேரும் செய்யறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான், உங்க ரெண்டு பேர்த்த அந்த குழந்தைய சேர்த்து வச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா ரொம்ப நம்பிக்கையா பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்பவே நாங்க காவேரியை பாக்குறதுக்காக அங்க வர்றோம் அப்படின்னு சொல்றாங்க.